அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிட்டிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிட்டிக்ஸில் நம்ம தெளிவாக எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈரானில் நடத்தப்பட்ட தாக்குதல், சாரி நடத்தப்பட்ட தாக்குதல் இல்லை, அது ஒரு நாடகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த நாடகத்துக்கு அப்புறம் நடந்த நிகழ்வுகள் தான் மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமான தகவல்கள். இடையில் அமெரிக்கா CIA வேறு வந்து உறுதிப்படுத்தினாங்க. யார் கையை நீட்டியிருந்தாலும் அவங்க கையில் சத்தியம் பண்ணி சொல்லியிருப்பாங்க, இது இஸ்ரேல் தான் அந்த தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னப்பா செவ்வாழ கூடயே இருக்கீங்களே, அவங்க மீது இந்த அளவுக்கு உடனே நீங்கள் அவங்க தான் கன்ஃபார்மாக சொல்கிறீங்களே என்ற மாதிரிலாம் நம்ம அப்பயே கேள்விகளை கேட்டிருந்தோம். ஒரு வார்த்தை கூட நான் அப்போ அதை சொல்லியிருந்தேன். அந்த ஒரு வார்த்தை ஒரு சிலர் கொஞ்சம் ஆஷாக இருந்திருக்கும், அமெரிக்கா முந்திரி கொட்டத்தனமாக இஸ்ரேல் தான் பண்ணாங்கன்ற ஒரு வார்த்தையை நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த வார்த்தைக்கான அர்த்தங்கள் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு கிடைச்சிடும். சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை இன்றைக்கி ரொம்ப சுவாரஸ்யமாகவும் கலகலப்பாகவும் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நான் இரண்டு வரைபடங்கள் உங்ககிட்ட ஃபஸ்ட்டு நான் ஷேர் பண்ணிடுறேன். அப்போ தான் இருக்கின்ற நிலைமைகளை கொஞ்சம் தெளிவாக என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். மொதல் வரைபடம் இதுதான் இஸ்ஃபஹான். மொதல் வரைபடம் இதுதான் இஸ்ஃபஹான் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட். அது பக்கத்தில் தாங்க நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதி மீது தாக்குதல். அடுத்த வரைபடத்தில் பார்த்தோம் அப்படின்னா, அந்த இஸ்பகான் பக்கத்தில் ஒரு ட்ரோன் மாதிரி சிம்பிள் போட்டு அந்த இடத்துல வெடித்ததாக சொல்லப்படுகிறது. அது இல்லாமல் சுற்றியும் கொஞ்சம் பாதுகாப்பாக இன்னும் பெரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் சிரியாவுக்குள்ளாரியும் ஒரு சிம்பிள் மாதிரி போட்டு பண்ணியிருக்கேன் பாருங்கள், அந்த இடத்துலையும் தாக்குதல், அதை பதிலுக்கு முறியடிக்கப்பட்டதாக, அதாவது டமாஸ்கஸ் பகுதியில் நடந்திருக்கிறது. சரி, இந்த இரண்டு தாக்குதலையும் நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கணும். என்னென்ன காலையில் வீடியோ பதிவு நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், சுட்டு வீழ்த்தினாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் கூட பெரிய அளவுக்கு கிடைத்திருந்தது. அந்த வீடியோ பதிவு கூட நான் சைடில் இன்னொரு தடவை போடுறேன். காலைல வீடியோ பதிவு தெளிவாக பார்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு கிளைம், அமெரிக்கானுடைய பத்திரிகைகள் என்ன பண்ணாங்க, உறுதிப்படுத்தினாங்க. இந்த நிகழ்வு நடந்த அடுத்த நிமிஷமே இது இஸ்ரேல் தான் நடத்தியதுன்னு சொன்னாங்க. ஈரான் ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்கன்னா, சந்தேகத்துக்கிடமாக இரண்டு வெடி சத்தங்கள் டமார் டுமீர் அப்படின்னு அந்த ரெண்டு பகுதியில் வெடிந்திருக்கிறது. அது என்னன்னு எங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியல அப்படின்னு சொன்ன உடனே CIA என்ன பண்ணிட்டாங்க, உறுதிப்படுத்திட்டாங்க. இல்லை ஈரான், எங்களுக்கு தெரியும் அதை நடத்திய தாக்குதல் யார் அப்படின்னா அவங்க இஸ்ரேல் தான் நடத்தினாங்க, கொஞ்சம் அமைதியாக இருங்க. அதுவும் நாங்கள் சொன்னோம் யாருக்கிட்ட, இஸ்ரேல்கிட்ட கொஞ்சம் லிமிட்டடாக ஈரானுக்கு வலிக்காத மாதிரி தாக்குதல் நடத்துங்கன்னு சொன்னோம். ஸோ அதனால் இந்த ஒரு தாக்குதல் ஒரு லிமிட்டட் தாக்குதலாக நீங்கள் எடுத்துக்கிட்டு பழி வாங்கணுன்ற எண்ணம் உங்கள் மனசுக்குள்ளே வராமல் இதோடு நிறுத்திடுங்க, நான் இஸ்ரேல்கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசுகிறேன் அப்படின்னு யார் நாட்டாமை அவங்க சொன்னதுனால இது ஈரான் தரப்புலையும் உறுதிப்படுத்துகிறாங்க. அதுக்கான விசாரணைகளை வெளியிடுறாங்க. ஆனால் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மீடியா என்ன சொன்னாங்கன்னா, அமெரிக்கா ஊடகங்கள் சொல்கிறாங்க இஸ்ரேல் ஈரானில் இருக்கக்கூடிய இஸ்பகான் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது தாக்கல் நடத்தினாங்க அப்படின்ற ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை என்னென்னா, இஸ்ரேல் உறுதிப்படுத்தியதா அப்படின்னா இஸ்ரேல் உறுதிப்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இஸ்ரேல் வந்து வெளிப்படையாகவே அவங்க வார் கேபினேட்டை கூப்பிட்டு இந்த தாக்குதலுக்கான இதில் ஏதாவது நம்ம பொறுப்பேற்றுக்கலாமா அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்களான்னா அதுவுமே இல்லை. அப்போ சுற்றி வலிச்சு என்ன நடந்திருக்கிறது, எம்டியாக நடந்திருக்கிறது. ஆனால் அந்த சமயத்தில் அவசர அவசரமாக விமான நிலையங்கள் மூடப்படுகிறது, வரக்கூடிய விமானங்கள் திருப்பி அனுப்பப்படுகிறது, ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையை உணர்றாங்க. ஸோ அந்த பதற்றமான சூழ்நிலை காரணம் என்னென்னா, சப்போஸ் நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது ஒரு தாக்கல் நடத்தும் போது ஏதாவது வாயுக்கள் வெளியேறி இன்னும் வேறு ஏதாவது பிரச்சனை வந்துடும் இல்லையா, அதனால் ரொம்ப பதற்றமாக இருந்தாங்க. சரி, இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஈரான் தரப்பில் ஒரே கன்ஃபியூஷன்னா மைக்ரோ ட்ரோனை பயன்படுத்தியிருக்காங்க. என்னது மைக்ரோ ட்ரோன்? சின்னதாக கண்ணுக்கே தெரியாத ஒரு விஷிபிள் இல்லாத ஒரு ட்ரோனை தாக்கல் நடத்தியிருந்தாங்க. அதை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு யார் தரப்பில் சொன்னாங்க? ஈரான் தரப்பில் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரிப்பா சுட்டு வீழ்த்தினீங்களே, அதுக்கான ஏதாவது ஸ்பேர் பார்ட்ஸ் ஏதாவது கிடைச்சதான்னா எதுவுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் இன்னொரு என்ன சொன்னாங்கன்னா, மிஸ்டீரியஸ் ஆப்ஜெக்ட். மிஸ்டீரியஸ் ஆப்ஜெக்ட் அப்படின்னா ஒருவேளை ஏலியன்கள் ஏதாவது அந்த ஏரியாவில் வந்திருப்பாங்களா, அதை இவங்க தெரியாமல் சுட்டுட்டுப்பாங்களா, ஏலியன்கள் தப்பிச்சு போயிருப்பாங்களா அப்படின்னு இன்னொரு பக்கம் அது ஒரு கான்ஸ்பிரன்சி தியரி வந்து போச்சு. சரி, இதில் அமெரிக்காவோட ஸ்டேட்மெண்ட்டில் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஈரானுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா, ஈரானுடைய கிளைம் பொறுத்த வரைக்கும் இந்த லான்ச்சை இரண்டு லொக்கேஷன்லேருந்து வந்தது, இரண்டு லொக்கேஷனும் சுட்டு வீழ்த்தி நாங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெற்று விட்டோம், எதிரிகளின் சூழ்ச்சி எதிரிகளின் முயற்சி முறியடிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு நேரடியாகவே இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை கொடுக்குற மாதிரி ஒரு இது. அது இல்லாமல் அவங்க ஈரானுடைய பிரசிடென்ட் கேமானி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, எலே கொண்டாடுங்களே அப்படின்ற அளவுக்கு வந்து பெரிய ஒரு செலிப்ரேஷன் மோடுக்கு போயிட்டாங்க. ஏன்னா தாக்குதலை முயற்சி பண்ணுறாங்க, அது நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை தாக்கல் முயற்சி பண்ணுறாங்க, அதை நாங்கள் முறியடிச்சிட்டோம், அதனால் எல்லாருமே கேக்கை வெட்டி செலிப்ரேஷன் பண்ணுற சமயம். ஏன்னா இந்த மாதிரியான செலிப்ரேஷன் எப்படி இருக்கும், எவ்வளோ பெரிய தாக்குதலை நாங்கள் முறியடிச்சிட்டோம் போது அந்த செலிப்ரேஷன் வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் திடீர்னு ஒரு சந்தேகம், தலைவரே அந்த கேக் வெட்டுறதை கொஞ்ச நேரம் நிறுத்துங்க, சந்தேகம் வந்துருச்சு, எந்த பேர் பார்ட்ஸும் நம்மளுக்கு கிடைக்கல, எல்லாமே ஒரே மர்மமாக இருக்குது, எந்த இடத்துல எங்கே வெடிச்சது, எதற்காக அந்த சத்தம் வந்ததுன்னு தெரியல, அதுவுமே கொஞ்சம் டவுட்டாக இருக்குன்னு உடனே அப்போ தான் என்ன பண்ணுறாங்க, ஈரான் கொஞ்சம் முழிச்சிக்கிட்டு, ஏதோ அமெரிக்கா சொன்ன உடனே நம்மளும் நம்பி இப்படி சொல்லிட்டோம். ஆனால் இது எல்லாமே இஸ்ரேல் வந்து ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா கிளைம் பண்ணாங்களான்னா கிளைம் பண்ணல, எதுவுமே பண்ணல, ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்குறாங்க. ஆனால் இதில் நான் ஏற்கனவே சொன்னேன், இதில் அமெரிக்காவுடைய வேலை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு தெரியும், எங்கள் சிஐஏ சொல்லிருச்சு, நாங்கள் சொன்னோம், வலிக்காமல் தாக்கல் நடத்த சொன்னோம், அதனால தான் ஏதோ பண்ணிட்டாங்க அமெரிக்கா, கொஞ்சம் பொறுமையாக இருங்க நான் பேசிக்கிறேன்ற அளவுக்கு சொன்ன அந்த டைலாக் தான் ஹைலைட்டு. என்னப்பா இது சிஐஏவுக்கு அந்த சோதனைன்ற மாதிரி தான். இப்போ ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, ஓடி வந்து ஸ்டில் now நாங்கள் வந்து அந்த தாக்குதலை யார் பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியல, அதை நாங்கள் தேடிட்டு இருக்கிறோம், கொஞ்சம் சந்தேகமாக இருக்கிறது, அந்த கேக் வெட்டுறதை கொஞ்சம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இடையில சீனா வந்து ஓடி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, கூல் டவுன் கோட்டாசாமி, கூல் டவுன், பொறுமையாக இருங்கன்னு சொல்லுவாங்கல்ல. இப்போ அப்படியே இப்போ ஒரு சிலர்லாம் வந்து சண்டைக்கு வரும்போது அப்படியே வெதும்பி போயிட்டு ஒருத்தர் வந்து விடுங்க நான் அடிச்சே தீர்வணும் போது அவரை போட்டு அடக்கி வச்சுட்டு பொறுமையாக இருக்கான்னு கொஞ்சம் பின்னாடி தடை விடுவாங்கல்ல, அந்த மாதிரி சீனா என்ன பண்ணிட்டாங்க, ஈரானை பார்த்து கொஞ்சம் காம் டவுன் காம் டவுன், கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவங்க அப்படி தான் அடிப்பாங்க, நீங்கள் எதுவும் அவசரப்படாதீங்க, இது வேறு ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கிறது, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ஈரான் கொஞ்சம் நிதானத்தை கடைப்பிடிங்க அப்படின்னு யார் சீனா வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதில் துருக்கியோட பிரசிடெண்ட் எர்டோகன் அவர்கள் சொன்ன டைலாக் தான் இன்னும் ரொம்ப ரொம்ப ஹைலைட்டு. என்னென்னா, தாக்கல் நடந்ததை கேள்விப்பட்டேன், அவங்கவுங்க அவங்க ஒரு டைலாக்கை சொல்கிறாங்க. இதுக்கு ஓனர்ஷிப்பு, இந்த ஸ்ட்ரைக்குக்கு யார் ஓனர்ஷிப் அந்த டைலாக் தான் ரொம்ப முக்கியம். இப்போ ஓனர்ஷிப் யார் கிளைம் பண்ணாங்கன்னா இஸ்ரேல் தரப்பில் கிளைம் பண்ணல. சரி, ஈரானும் சுட்டு வீழ்த்திட்டாங்களான்னா ஈரானும் சுட்டு வீழ்த்தலை. அந்த சத்தம் எங்கே வந்தது அப்படின்னா நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸுக்குள்ளே வந்தது. ஆனால் எனக்கு இன்னும் முழுமையாக தெரியல, அதனால் நான் கொஞ்சம் பார்த்து சொல்கிறேன்னு இருக்கிறாங்க. G7 நாடுகள் தான் வந்து everyone should be calm down, எல்லா கோட்டசாமிகளும் கொஞ்சம் அமைதியாக இருங்க, ஏன் இப்படி நிதானத்தை இழந்து தாக்குதலை நடத்துகிறீங்க, நிதானத்தை இழந்து தாக்கல் நடத்தும் போது மிடில் ஈஸ்ட் பகுதியில் மேலும் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை வந்துவிடும், அதனால் சற்று அமைதியாக இருந்து விடுங்கள், இது ஒரு பதற்றத்தை தணிக்க வேண்டிய சூழ்நிலை G7 நாடுகளுக்கு இருக்கிறதுன்ற மாதிரி அவங்க ஒரு டைலாக்கு. ஓமன் நாடு ஓடி வந்து உடனே எல்லா நாடும் என்னென்னா ஒரு அந்த கண்டன ஸ்டேட்மெண்ட்டை ரெடியாக டைப் பண்ணி வச்சுருப்பாங்க போல். இந்த இன்சிடென்ட் கேள்விப்பட்டோடனே தூக்கி போடையப்பா அவர் கண்டன செய்தி ஒன்று அனுப்பிவிட்ருப்பான் நம்ம சார்பானோடனே ஓமன் என்ன பண்ணிட்டாங்க, ரைட் ஒரு கண்டன செய்தி யாருக்கு, இஸ்ரேலுக்கு அனுப்பிவிட்டாங்க. இஸ்ரேல் நீங்கள் பண்ணுவது சுற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு முற்றிலும், அதனால் நான் கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கடும் கண்டனத்தை தெரிவிச்சிட்டாங்க. இல்லை, இந்த பிரச்சனையே இன்னும் முழுசாக தீர்ந்த பாடு இல்லை. அவங்கவுங்க ஆள் ஆளுக்கு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை வீட்டில் இருக்கிற கேஸு கேஸு ஏதாவது சத்தமாக வெடிச்சதா என்னன்னு தெரியல, அதுக்கான ரிப்போர்ட்டு இன்னும் கிடைக்கல. அதில் ஈராக் வேறு ஒரு கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள் அப்படின்னு ஒரு ஃபோட்டோ பதிவெல்லாம் வெளியிட்டு இது எல்லாமே இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் தான், நாங்கள் தான் என்ன பண்ணிட்டோம் முறியடிச்சிட்டோம் அப்படின்னு இவங்களே அங்கங்கே 4 பேர் பார்ட்ஸை போட்டு ஃபோட்டோ எடுத்து அமிச்சாங்களா, இல்லை நிஜமாவே ஈராக் மீது தாக்கல் நடத்துனாங்களா அப்படின்றது ஒரு சந்தேகம். அவங்க சைடில் வந்து அவங்களும் ஒரு தடவை கிளைம் பண்ணிக்கிறாங்க, இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை நாங்களும் முறியடித்து வெற்றி பெற்று விட்டோம், கேக்கு கொண்டாடுற அளவுக்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக பத்திரிகைகளை வந்து ஒரு 4 மணி நம்ம மாலையில் 4 மணிக்கு என்ன பண்ணுறாங்கன்னா நம்ம டைமில் ஒரு சொல்யூஷனுக்கு வராங்க. இல்லை இல்லை இது தாக்கல் யாருமே நடத்தலை அப்படின்ற மாதிரி CNN வந்து ஃபஸ்ட்டு கிளைம் பண்ணாங்க. இதில் எல்லா கிளைம் பண்ணதுக்கப்புறமும் என்ன ஆகுதுன்னா, பென் கிவீர் இவர் தான் செக்யூரிட்டியினுடைய மினிஸ்டர்ஸ். இவர் எப்போனாலும் வெறித்தனம் ஆணு கத்துவார்ல, அவர் தான். அவர் என்ன சொல்லிட்டாருன்னா வீக் அப்படின்னு ஒரு சிம்பிளை மட்டும் போட்டு அனுப்பிச்சிட்டார். வீக் அப்படின்னா ஈரான் வந்து இன்னைக்கு வீக்காக ஆகுது, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வீக் ஆகிட்டு இருக்குன்ற மாதிரி சொன்னோடனே இஸ்ரேலினுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன பண்ணிட்டாருன்னா, கொஞ்சம் ஆளாளுக்கு அவங்கவுங்க எக்ஸ்தலத்தை அமைதியாக இருப்பது நல்லது, வசனங்களை விடுவது தவிர்ப்பது நல்லது, இன்னும் ஈரானுக்குள்ளே என்ன நடந்தது எதுவுமே தெரியல, நம்ம தாக்கல் நடத்தவும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இது சிம்பிளாக உங்ககிட்ட எப்படி சொல்கிறது அப்படின்னா, இப்போ இந்தியாவிலேருந்து ஒரு தாக்கல் நடத்துகிறாங்க அப்படின்னும் போது திடீர்னு பாகிஸ்தான் கிளைம் பண்ணிட்டாங்கன்னொடனே இங்கே என்ன பண்ணுவாங்க, ஆதரவு பெற்ற கட்சிகள் பற்றி எங்கள் தலைவன் வந்து அடிச்சிட்டாரு நொறுக்கிட்டாருங்க ஒரு மாதிரி புகழ்ந்து வசனம்லாம் விடுவாங்க. அப்போ கடைசியில் பார்த்தா அந்த தாக்குதலே நடக்கலைன்னா என்ன மாதிரி இருக்கும், அந்த இதை வந்து இமேஜினேஷன் கொண்டு இருந்துட்டீங்க அப்படின்னா இது எல்லாமே இஸ்ரேல் தரப்புக்குள்ளே நடந்தது. அமெரிக்கா ஓடி வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் இந்த டைலாக் தான் ரொம்ப முக்கியம், நான் இஸ்ரேலுக்கு நான் இறுதியாக எச்சரிக்கிறேன், limited attack in Iran, limited attack பண்ண ஈரானுக்கு நான் இறுதியாக எச்சரிக்கிறேன், அதோடு நீங்கள் நிறுத்திக்கணும் அப்படின்ட்டு பைடன் அவர்கள் தனது நேரடியாக சொல்லியிருக்காங்கன்னா, அப்போ இஸ்ரேல் மனசுக்குள்ளே நெதன்யாகு நினச்சிருப்பார், எப்பா நான் தாக்குதலே நடத்தலை, லிமிட்டடு தாக்குதலாக வார்னிங் வேறு கொடுக்குறீங்களே அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். அப்போ அமெரிக்கா வந்து கடுமையான ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க, அப்போ ஒருவேளை இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படுகிற உதவிகள் நிறுத்தப்படுமா, ஒருவேளை இஸ்ரேலை கை கழுவி விட்டு விடுவார்களா, ஒருவேளை இஸ்ரேலுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி விடுவார்களா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதை சொன்ன அடுத்த அரை மணி நேரத்தில் இது வரைக்கும் கொடுக்காத உதவிகள் இஸ்ரேலுக்கு 1 பில்லியனுக்கான additional military aid first time அவசர அவசரமாக கிளைம் பண்ணுறாங்க. சீக்கிரமாக கொண்டு போயிட்டு, அதாவது குயிக் டெலிவரி, அதுக்கான விமானங்கள் வந்து இறங்கி இருக்கிறது. இந்த குயிக் டெலிவரியில் இஸ்ரேலை காப்பதற்கான கடமை நமக்குள் இருக்கிறது. ஆனால் ஒன்று கண்டனத்தை தெரிவிக்கிறேன், லிமிட்டட் அட்டாக் பண்ணணும், அதையே மீறி அதிகமாக பண்ணிங்கன்னா காலி பண்ணிவிடுவேன் இஸ்ரேல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மறைமுகமாக இன்னொரு டைலாக் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த அமெரிக்கா வந்து இஸ்ரேலை மிரட்டுற மாதிரி மிரட்டி கடைசியில் ஆயுதங்கள் கொடுக்குறாங்கன்றத கதையெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் நடந்திருக்குது. இந்த ஒரு செய்தியை மட்டும் நான் இடையில சொல்லிட்டு போயிடுறேன், ஏன்னா கரெக்டாக எனக்கு மேட்ச் ஆகுது, கடைசியாக சம்மந்தமே இல்லாத மாதிரி சொல்கிற மாதிரி இருக்கும். ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் வந்து யூரோப் யூனியனை மறைமுகமாக எச்சரிக்கிறாங்க. ஏன்னா ஓல் ஷால்ஸ் அவர்கள் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி சீனா போகிறாரு. சீனா போயிட்டு அங்கே பேச்சுவார்த்தைலாம் நடத்திட்டு நாங்கள் உங்ககிட்ட வந்து திரும்பி நம்ம மறைபடி நார்மல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலான்ற மாதிரி வந்து ஒரு ஆதரவு கடிதம் ஒன்று கொடுக்குறாரு. ஆக்சுவலாக ஜெர்மனியில் இருக்கக்கூடிய முக்கியமான போர்ட்டில் இருக்கக்கூடிய அந்த கண்டெய்னர் ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் யாரோட பொறுப்பில் இருக்குன்னா சீனாவுடைய கம்பெனி பொறுப்பில் இருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்கா ஒரு வார்னிங் கொடுத்தாங்க ஜெர்மனிக்கிட்ட. ஜெர்மனி வந்து கொஞ்சம் யோசனை பண்ணிகிட்டே இருந்தாங்க, இருந்தாலும் அதை நீக்கலை. சரி, இவர் ஓல் ஷால்ஸ் மூலிமா இன்னொரு தகவல் என்ன கிடச்சிருச்சு அவங்கன்னா, ரஷ்யாக்கிட்டேருந்து வாங்கக்கூடிய எண்ணெய் வளங்களை அப்படியே இந்த பக்கம் மடைமாற்றி யூரோப் யூனியன் கொடுக்கறதுக்கு ஜெர்மனி திரும்பி இப்போ ஒரு பாலமாக அமைய போகிறது அப்படின்ற ஒரு தகவல் கிடைச்ச உடனே இப்போ பிளிங்கன் ஓடி வந்து என்ன மிரட்டுறாரு யூரோப் யூனியனை, இங்கே பார் ஓரளவுக்கு தான் நாங்கள் நட்புகளாக இருப்போம், வெளிப்படையாகவே மிரட்டுறாரு. யூரோப் யூனியன் அப்படின்ற நட்பு நாடுகள் யூரோப்பியன் வளர்வதற்காக செய்யப்படுகிற முயற்சிகள் நாளைக்கு வந்து கேள்விக்குறியாகிவிடக்கூடாது அப்படின்னு ஒரு கொஷின் மார்க்கு இன்றைக்கி வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. ஸ்கை நியூஸ் வந்து இன்றைக்கி அவரோட பேட்டியை வெளியிட்டிருக்காங்க. அந்த பேட்டியில் ஓப்பனாகவே யூரோப்பியனோட வளர்ச்சிக்கு நாங்கள் பெருந்துணையாக இருக்கிறோம், அதையும் மீறி எங்களுக்கு எதிராக நீங்கள் வேறு ஏதாவது நாங்கள் போடப்படுகிற பொருளாதார தடைகள்லாம் தாண்டி நீ அந்த பக்கம் போனீங்க அப்படின்னா கைவிட வேண்டிய கை கழுவ வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு வெளிப்படையாகவே மிரட்டி இருக்கிறாங்க. ஸோ இந்த டைலாக் இங்கே வந்து மேட்ச் பண்ணால் கரெக்டாக இருக்கும். ஸோ இஸ்ரேலை மிரட்டுறாங்கன்னா பின்னாடி உதவி செய்கிறாங்க, ஆனால் ஐரோப்பாவை மிரட்டுறாங்க அப்படின்னாங்கன்னா பின்னாடி உதவிகள் வராது. என்ன காரணம் அப்படின்னா ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த எண்ணெய் வளங்களும் தங்களை தங்க தங்க தன்னு என்ன கரெக்டாக ஃப்ளோவில் வரல, எங்ககிட்ட இருந்து தான் வாங்கணும் அப்படின்ற மாதிரி அதுக்கான பிளான் தான் உக்ரைன் ரஷ்யா வார். நம்ம நிறைய தடவை நம்ம ஃபாலோ எல்லாத்துக்குமே தெரியும். நான் நிறைய சார்ட்டெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு அமெரிக்கா யூரோப் யூனியன்கிட்ட வெறும் 20% எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. எப்போ 2014 காலகட்டத்திலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்று யூரோப் யூனியனில் 80% எக்ஸ்போர்ட் யாருது இருக்குன்னா அமெரிக்காவது இருக்கிறது. அதே ரஷ்யாவது பார்த்தோன்னா வெறும் 30% தான் இருக்குது. அதே ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி போட்டு பார்த்தோன்னா ரஷ்யாவது 80% இருந்தது, அவங்களுக்கு 20% இருந்தது. அவ்வளோதான், சிம்பிள். அதுக்காக தொடங்கப்பட்டது தான் இது அப்படின்றத நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். இன்று அது வெளிப்படையாக சொல்லிட்டாங்க. எங்கள் பேச்சை கேட்டுட்டு அடங்கிட்டு அப்படியே இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை அங்கே போய் சீனா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறேன், இங்கே போயிட்டு நடத்துகிறேன், அங்கே போய் நடத்துகிறேன் அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க நீங்கள். சரி, இதில் இன்னொரு ரொம்ப முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா ஈராக்கில் நடந்த இன்னொரு சம்பவத்தை நான் சொல்லிடுறேன். ஈராக்கில் திடீர்னு ஒரு சஸ்பெக்டான ஏரியா பக்கத்தில் ஒரு ஒன்று எக்ஸ்ப்ளோசிவ் திடீர்னு டமார்னு ஒன்று வெடிக்குது. 2 பேர் இறந்து போகிறாங்க. உடனடியாக ஈராக்கினுடைய பத்திரிகைகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, யார் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இஸ்ரேல் இது வரைக்கும் கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா கிளைம் பண்ணல. இந்த தடவை அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்க, உஷாராயிட்டாங்க. இல்லை இல்லை நம்ம அவசரப்பட்டு சொல்லிடக்கூடாது அப்படின்றது உஷாராக கொஞ்சம் அமைதியாயிட்டாங்க. ஒரு விஷயம் ரொம்ப கிளியராக நம்ம நோட் பண்ணோம் அப்படின்னா, அப்போ அவங்களோட எண்ணம் என்ன, இங்கே தாக்கல் நடத்தி பொறுப்பேற்றுக்கலாம் கூட அவங்க தான் நாங்கள் உறுதிப்படுத்திட்டோம், லிமிட்டட் அட்டாக் நடத்துங்க, ஈரான் கொஞ்சம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான எண்ணங்கள் என்ன அப்படின்னா, அதை அப்படியே நம்ம வஞ்ச புகழ்ச்சி அணியில் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மாற்றி சொல்லி ஈரான் சீக்கிரமாக நீங்கள் ஏதாவது பண்ணுங்க, அதுதான் எங்களுக்கு தேவை, மீதி நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்ல வராங்கன்ற மாதிரி நம்ம ஆங்கிள் எடுத்துக்கலாம். லுஃப்தான்சா, இந்த லுஃப்தான்சா விமான நிலையம், ஆஸ்திரேலியா ஏர்லைன்ஸ், சுவிஸ் ஏர்லைன்ஸ் எல்லாமே வந்து அவசர அவசரமாக இஸ்ரேலுக்கு போகக்கூடிய விமான நிலையங்களை இன்னைக்கு காலையிலேருந்து கேன்சல் பண்ணிட்டு வராங்க. மேபி அது போலியாக இருந்தால் கூட தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நான் தான் காலையில் காலையில் ஒரு நாள் முன்னாடி நம்ம சொன்னல, நம்ம ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர் ஒன்று நெதன்யாகு அவர்களுக்கு அனுப்பலான் இருக்கேன். இன்றைக்கி எலெக்ஷன் டேட் வேறு, நான் மண்டேக்கு மேலே ஃப்ரீ ஆகிடுவேன், அப்போ நீங்கள் நடத்துனீங்கன்னா என்னால் கொஞ்சம் தொகுத்து வழங்க முடியும், அதனால் கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்டோம். காலையில் கூட ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், ஒருவேளை உங்கள் ரெக்வஸ்ட்டை வந்து இஸ்ரேல் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, நெதன்யாகுவை கடுமையான கண்டனம் தெரிவிங்கள் அப்படின்னு சொன்னீங்களா. ரிஜெக்ட்லாம் பண்ணல, அவர் என்னுடைய ரெக்வஸ்ட் வந்து ஆக்சிலேஷனில் வச்சிருக்கிறாரு. திங்கட்கிழமை 22, 21க்குள்ளே நிச்சயம் நடப்பதற்கான வாய்ப்புகள் 90% தென்படுகிறது. இஸ்ரேல் அதுக்கான ஆயத்த பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த பிளவுகள் வந்து நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்கிறது. ஏன்னா இன்று இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகளை கொண்டு வர வேண்டும் என்று Russia United Nation Security Council ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. அப்படி அந்த தீர்மானத்தை கொண்டு வரும்போது இஸ்ரேல் விளக்கங்கள் கொடுக்க வரும்போது ரஷ்யானுடைய வெளியுறவு அமைச்சகம் சார்பாக எழுந்து வெளியே போயிட்டாங்க, அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி. அதே போல் பாலஸ்தீனத்துக்கான தனிநாடு கோரிக்கையை கொண்டு வரும்போது கூட என்ன பிரச்சனை அப்படின்னா கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அமெரிக்கா தரப்பில் பேசும்போது எந்திரிச்சு வெளியே போனாங்க. கடைசியில் அமெரிக்கா வந்து வீட்டை கொண்டு வந்து பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. ரஷ்யா தரப்பில் ஜெலன்ஸ்கி கிட்ட பேசுறது என்பது சென்ஸ்லெஸ், யூஸ்லெஸ். ஒன்றுமே இல்லாத ஆளுக்கிட்ட போய் நான் பேசியதுக்கப்புறம் என்ன பிரயோஜனங்க? டைரெக்டாக அங்கே பேசினா முடியுது, அங்கே தலைமையாரும் அங்கே பேசினா இல்லைன்னா வேஸ்ட். அவர்கிட்டலாம் வந்து அது போல் நம்ம நாலு சோற்றுக்கிட்ட பேசினா கூட ரெண்டு ஆன்சர் ரிப்ளை வரும். சென்ஸ்லெஸ்ன்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. சரி, நான் காலையில் உங்ககிட்ட ஒரு தகவல் ஒன்று சொல்லியிருந்தேன், RAVIKUMAR SOMU சேனலில் தான். பாகிஸ்தானில் ஒரு குண்டுவெடிப்பு நிகழ்வு ஒன்று நடந்திருக்கிறது அப்படின்ற மாதிரி சொன்னேன் கராச்சி பகுதியில். அந்த கராச்சி பகுதியில் கரெக்டாக யார் தங்கியிருந்த ஹோட்டல் பக்கத்துலன்னா சீன ஊழியர்கள் தங்கியிருந்த ஹோட்டல். சீன ஊழியர்கள் அப்படின்னா அவங்களோட கம்பெனிஸுங்க ஏற்கனவே இருக்கு இல்லையா, அது பேஸ் பண்ணி தான் ஏற்கனவே சீன ஊழியர்கள் மிக முக்கியமான என்ஜினியர்ஸ் 5 பேர் வந்து தாக்கல் நடத்தப்பட்டதற்கு இன்னும் நடவடிக்கைகள் எடுக்காமல் கைது பண்ணாமல் பாகிஸ்தான் திணறி கொண்டிருக்கிறது. சீனா எச்சரிக்கை கொடுக்கிறது. எச்சரிக்கை கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய நடவடிக்கைகள் கொஞ்சம் சரியில்லை, அதனால் நான் கொஞ்சம் விலகி போகலாமான்ற மாதிரிலாம் இருந்தாங்க. இப்போ என்னாச்சு அப்படின்னா கரெக்டாக ஒரு 10லேருந்து 20 பேர் அவங்க YKK அப்படின்ற ஒரு நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க வெளியே வர சமயம் கடைசி நேரத்தில் என்ன ஒரு மாறுதல் அப்படின்னா, பாரு பாகிஸ்தானில் உளவு தகவல் கொஞ்சம் வேலை செய்யுதுங்க, ஒரு இது ரகசிய தகவல் கிடைத்திருக்கிறது, இல்லை ஏதோ ஒரு சம்திங் ஹேப்பன்னால அவங்கள மாற்றி அனுப்புகிறாங்க. யார்? ஒட்டுமொத்தமாக ஒரே வண்டியில் போகாதீங்க 20 பேரும், அதில் ஒரு 6 பேரை மட்டும் அனுப்பிட்டு மீதி வந்து வேறு வண்டியில் அனுப்புகிறாங்க. அந்த கடைசியை நான் ட்விஸ்ட்டில் மாட்டுறதுனால என்னாச்சு அப்படின்னா இந்த ஒரு 5லேருந்து ஒரு 6 பேர் மட்டும் காயமடைந்திருப்பதாக 2 சீனர்கள் வந்து கொல்லப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ கடைசி நேர ட்விஸ்ட்னால எஸ்கேப் ஆகிருக்கிறாங்க. சப்போஸ் அப்படி இருந்தாங்கன்னா 10லேருந்து 15 பேர் மேலே சீனானுடைய மிக முக்கியமான ஊழியர்கள் இறந்திருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் நடந்துச்சுன்னா இன்னும் வெகுண்டு எழுந்திருப்பாங்க சீனா தரப்புலேருந்து. ஏதோ கொஞ்சம் லைட்டாக எஸ்கேப் ஆகிட்டாங்க பாகிஸ்தான் அப்படின்னு சொல்ல முடியும். நம்ம ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் பாரிஸ். பாரிஸ் அப்படின்னோடனே உங்களுக்கு எங்கே ஞாபகம் வரணும்? ஏன்னா இப்போ ஒலிம்பிக் வேறு நடக்க போகுது இல்லையா ஃப்ரான்ஸில், அதை உங்களுக்கு நினைவுக்கு வரணும். சரி, அங்கே என்னாச்சு அப்படின்னா ஈரானுடைய வெளியுறவு தூதரகம் இருக்கிறது. அந்த வெளியுறவு தூதரகத்தில் திடீர்னு ஒருத்தர் என்ன பண்ணிட்டாரு, இந்த படத்தெல்லாம் வர மாதிரி நாலஞ்சு வந்து மனித வெடிகுண்டுகளை கட்டிட்டு நேராக உள்ளே போயிட்டு, யார் இதில் வெளியுறவு ஈரானுடைய முக்கியமான அதிகாரி வாங்க வாங்க அப்படின்னு அவங்களை கூட்டின்னு போயிட்டு உள்ள ஒரு ரூமில் உட்கார வச்சுக்கிட்டு கம்முன்னு உட்காந்துக்கிட்டாராம். ஏதாவது நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நானும் க்ளோஸு அவரும் க்ளோஸு அப்படின்னு டிமாண்ட் வச்சுருக்கிறாராம். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஃப்ரான்ஸுடைய போலீஸ் வந்து முழிச்சிட்டு இருக்கு. இப்போ ஏற்கனவே ஃப்ரான்ஸுடைய உளவு தகவல்கள் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம எப்படி ஒலிம்பிக்கை நடத்த போகிறோன்றதே மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங்காக இருக்கிறது. அதனால தான் ஓப்பனிங் செராமணி கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர் கலந்துக்கிறதுல வேண்டாம்னு சொல்லிட்டு 3 லட்சம் பேர் எல்லாமே வேறு ஒரு இடத்துக்கு மாற்றினாங்க. அது எல்லாம் எதற்காக சொல்கிறாங்கன்னா, இது மாதிரியான சம்பவங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறதுன்னு இருக்காங்க. கரெக்டாக பாருங்கள், ஈரானுடைய வெளியுறவு தூதரக அதிகாரிகளை முக்கியமான அதிகாரியை கொண்டு போயிட்டு இப்போ உட்கார வச்சுக்கிட்டாங்க. இப்போ கன் பாயிண்டில் உட்கார வச்சுருக்காங்க. ஏதாவது பேசுனீங்கன்னா இந்த பட்டன் சிவப்பு கலர் பட்டன் அழுத்தினா வெடிஞ்சிடும், பச்சை கலர் அழுத்தினா வெடிக்காது, நீங்களே முடிவு பண்ணிக்கிற மாதிரி வந்து உட்காந்துருக்காங்க. என்ன நடக்க போதோ தெரியல. ரொம்ப பரபரப்பான சம்பவம். உங்களுக்கு இந்த தகவலை ரொம்ப சொல்ல சொல்ல சொல்லிகிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ நான் கரெக்டாக உள்ளே வரும்போது அந்த தகவல் கிடைச்சது, அப்படி இதை சொல்லி நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன் நான். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ண நினைக்கிறேன். இடையில் ஏதாவது பரபரப்பு சம்பவம் நடந்தது அப்படின்னா அப்போ நம்ம கனெக்ட் ஆகலாம். அப்படி இல்லைன்னா நாளை மாலை பதிவில் உங்ககிட்ட நான் கனெக்ட் ஆகிறேன். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.